ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையே நடந்த முதல் ஓடிஐ போட்டியில் நம்ம என்ன தான் ஜெயிச்சிருந்தாலுமே கூட இந்தியாவுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது, அதுவும் குறிப்பாக kl ராகுலுடைய கேப்டன்சி பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா முந்நூற்றி ஐம்பது அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி கிடையாது. நம்ம மண்ணில் போட்டி நடக்குது, நம்ம பிளேயர்ஸுக்கு அது ஒரு அட்வான்டேஜ். முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது அடிச்சிட்டோம். virat kohli வந்து செஞ்சுரி, நம்ம Rohit Sharma half century, K L rahul half century, இது எல்லாமே ஓகே தான். பேட்டிங் வந்து எக்ஸலண்ட்டாக வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அணி வந்து ஆடினாங்க. அந்த அணியில் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் வந்து போயிருச்சு. ஒரு நூற்றி முப்பது ரன்னுக்கே ஐந்து விக்கெட் வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த நூற்றி முப்பதுல இருந்து முந்நூற்றி முப்பது வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூறு ரன் பார்த்தீங்கன்னா அஞ்சு மெயின் பிளேயர் அவுட் ஆன பிறகு அடுத்து வந்த பேட்டர்ஸ் வந்து கொண்டு போயிருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல வந்து ஒரு குழப்பம் நடந்திருக்கு. ராகுல் வந்து அவருடைய கேப்டன்சியை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு தான் வந்து இது வந்து காட்டுது. ஏன்னா சுப்மன் கில் இல்லாததுனால தான் ராகுல் கிட்ட கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. இந்திய அணியில் வந்து சஞ்சு சாம்சன் எப்படி ஓரம் கட்டினாங்களோ அந்த மாதிரி kl ராகுலை சரியாக வந்து அவர் வந்து கொண்டு போகாமல் அவர் வந்து வீணடிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ கில்லெல்லாம் வந்தார்னா ஓப்பனிங் இல்லைனா மூணாவது இடம், இதை தாண்டி அவர் எங்கேயுமே ஆட மாட்டார். அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ராகுலை நினச்சா ஓப்பனிங் ஆட விடுவாங்க, நினச்சா நாலாவது இடத்துல ஆட விடுவாங்க, நினச்சா ஏழாவது இடத்துல ஆட விடுவாங்க. இந்த மாதிரி தான் அவர் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேம்லேயுமே கூட கடைசியில் தான் வந்து kl rahul உள்ளே வந்திருப்பார். பட் வந்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவரும் நல்லா ஆடி கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பார். இன்னொரு புறம் வந்து கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸையுமே ராகுலுக்கு வந்து கொடுக்கல பெருசாக. ராகுலை விட சின்ன பையன் சுப்மன் கில் அவர்கிட்ட தூக்கி வந்து கேப்டன் பொறுப்பை கொடுத்தாங்க. ஆனால் ராகுல் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து கேப்டன் பொறுப்பை வந்து ஏற்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸும் வந்து இல்லை. அதனாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப தடுமாற ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம rohit sharma தான் வந்து குறுக்க பூந்திருப்பார். இன்னொரு புறம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துக்கிட்டு யாரடா கேப்டன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் வந்து அதிர்ச்சியோடு தான் வந்து உட்காந்துருப்பார். இப்போதைக்கு வந்து அணில சீனியர்கள்னால் ரோஹிட்டு கோலி தான். அதில் கோலி வந்து பெருசாக வந்து கேப்டன்சி விஷயத்தில் வந்து தலையிடலை. அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை வந்து பார்த்தாரு. ஆனால் ஒரு கட்டத்தில் மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம கையை விட்டு போகிற மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த கேம்லேயே பதினேழு ரன் வித்தியாசத்தில் தான் நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். இன்னொரு ஒரு ஓவர் மட்டும் வந்து சரியாக போடாமல் பவுலர்ஸை கரெக்டாக ரொட்டேட் பண்ணாமல் விட்டுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து தோற்றுருப்போம். ஆல்ரெடி டெஸ்ட் சீரியஸை ஒயிட் வாஷ் ஆயாச்சு. இப்போ ஓடிஐயில் வந்து நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் rohit sharma வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கையில் எடுத்துக்கிட்டாரு. நாற்பது ஓவருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரோஹித் தான் முழுக்க முழுக்க கேப்டனாக இருந்தார். ராகுல் வந்து ஒரு பவுலரை கூப்பிட்றாரு அப்படின்னா அதை வந்து தடுத்து ஃபீல்டர்ஸை வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து கரெக்ட் கரெக்ட் பண்ணி rohit sharma பொறுப்பை வந்து தன் கை கைவசம் வந்து எடுத்துக்கிட்டாரு. தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை kl ராகுலுக்கு வந்து rohit sharma வந்து சொல்லி கொடுத்துருப்பாரு. இன்னொரு புறம் வந்து ராகுலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆட்டிடியூடு காட்டக்கூடிய ஒரு பிளேயர் வந்து கிடையாது. இதே இடத்துல வந்து ஒரு பாண்டியா இருக்காரு இல்லைனா கில் இருக்கார் அப்படின்னா கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகிருப்பாங்க. பட் ராகுல் வந்து பொறுமையாக வந்து கேட்டுக்குவார். அந்த வகையில் ராகுல் வந்து ரோஹித் கிட்ட முழு பொறுப்பையும் வந்து ஒப்படைச்சிட்டாரு. அப்போ அந்த கடைசி பத்து ஓவர் வந்து rohit sharma தான் கேப்டன்சி பண்ணியிருப்பார். அதனால தான் நம்ம வந்து ஜெயிச்சோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதே இந்த ஒரு கடைசி பத்து ஓவரில் எடுத்த ஒரு டேக் சார்ஜை ரோஹித் வந்து ஒரு பத்து ஓவருக்கு முன்னாடியே எடுத்திருந்தார் அப்படின்னா மேட்ச் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து முடிஞ்சிருக்கும். அந்த வகையில் kl rahul வந்து ஒரு பேட்டராக நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலுமே கூட ஒரு கேப்டன்சி அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ஒர்ஸ்ட்டாக தான் இருக்கார் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு மேட்ச் வந்து காட்டுது. நன்றி.